மாண்புமிகு தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி ரவி அவர்களே, Chennai to Bangalore express highway திட்டத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் நிலங்கள் போதோ அந்தந்த நிலங்களில் வந்து பாஜகவுடைய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் மூவாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தை எடுத்துகிட்டு வந்து முதலீடு செஞ்சுருக்கிறாங்க. அந்த முதலீடு செஞ்ச அந்த கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமாக மாற்றிருக்கிறாங்க. அந்த பணங்கள்லாம் மும்மடங்காக மாற்றி வருமானத்தை பார்த்துருக்காங்க. இது சம்மந்தமாக மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து ஆறு முறை வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குநர் அலுவலகத்தில் பத்திரத்தோடு திரும்பி ஆறு முறை நாங்கள் புகார் மனு அளித்தோம். இந்த Chennai to Bangalore express highway திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போலியாக சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்த என்ஓசி, ஃபேக்கான என்ஓசி, போலியான டாக்டர் சர்டிஃபிகேட்டு, போலியான பட்டா, போலியான வருமான வரித்துறை வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய விஓ சர்டிஃபி விஓ சான்று, செத்து போனவங்களுக்கு வந்து போலியாக பத்திரத்தை பதிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆள் மாறாட்டம் செஞ்சுருக்கிறாங்க. அரசு பயன்பாட்டுக்கு ஒதுக்குன பொது பயன்பாட்டுக்கு அரசு ஒதுக்குன லேண்டு, அரசு லேண்டு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் ஹைவே திட்டத்தில் வந்து ஃபே மோசடியாக வந்து பணத்தை வாங்கியிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக இதன் மூலிமா பாதிக்கப்பட்டவர் வந்து ச காஞ்சிபுரம் எஸ்பி அலுவலகத்தில் வந்து புகார் கொடுத்து அந்த புகார் மனு வந்து இன்றைக்கி விசாரணை நடைபெற்று இருக்குது. இது சம்மந்தமாக வந்து இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே திட்டத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழல் சம்மந்தமாக உங்களை நேரில் சந்தித்து நாங்கள் வந்து புகார் மனு அளிக்கிறதுக்கு ஆறு முறை உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு நாங்கள் மனு செஞ்சோம். நாங்கள் ஆறு முறை அப்பாயின்மெண்ட் கேட்டு மனு செஞ்சு நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எங்களை பார்க்கல. இப்போ ஏழாவது முறையாக மாலினி ஜெயச்சந்திரன் கருப்பு பணத்தில் வாங்கின சொத்துக்கள் சம்மந்தமாக நாங்கள் ஏழாவது முறையாக வந்து நாங்கள் வந்து ஆவணங்களை வந்து த சேகரிச்சிருக்கிறோம். அந்த புகார் மனு வந்து நாங்கள் இந்த முறை வந்து வருமான வரித்துறை அலுவலகத்தில் நாங்கள் புகார் மனு அளிக்க போகிறது கிடையாது. நாங்கள் இந்த முறை வந்து வருகின்ற இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் பதினோரு முப்பது மணி அளவில் உங்களோட ஆளுநர் மாளிகைக்கு நாங்கள் வரோம். பதினோரு முப்பது மணியில் உங்களை நேரில் சந்தித்து நாங்கள் அந்த புகார் மனு அளிக்கிறோம். நீங்கள் எங்களை அந்த புகார் மனு நேரில் சந்தித்து நீங்கள் வாங்கலைன்னா நீங்கள் நாட்டு மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம்னு நான் அன்றைக்கி காலையிலேயே பதினோரு முப்பது மணி அளவில் உங்கள் ஆளுநர் வாயில வந்து உட்காந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.